அழியும் நிலையில் உள்ள சிட்டுக்குருவிகளை காப்பாற்றுவதற்காக ஆண்டுதோறும் உலக சிட்டுக்குருவிகள் தினம் மார்ச் இருபதாம் தேதி கொண்டாடப்படுவதன் மூலம் மக்கள் மத்தியில் சிட்டுக்குருவிகளை காப்பாற்றுவது குறித்து விழிப்புணர்வினை ஏற்படுத்துவதோடு பறவைகள் ஆர்வலர்களும் தங்களது பங்களிப்பை செயல்படுத்த இந்த நாளை முக்கிய நாளாக பயன்படுத்திக் கொள்கின்றனர். இயற்கை உரத்திலிருந்து மாறி ரசாயன உரங்களை பயன்படுத்தி தானியங்களை விளைவித்ததாலும் ஓட்டு வீடுகளின் இடைவெளியில் கூடுகட்டி வாழ்ந்த சிட்டுக்குருவிகள் அடுக்குமாடி குடியிருப்புகளால் வாழ்விடம் குறைந்தது உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் சிட்டுக்குருவிகள் அழிந்து வருவதால் இவற்றை காப்பாற்றுவதற்காக உலக சிட்டுக்குருவிகள் தினத்தில் பொதுமக்களும் விவசாயிகளும் மற்றும் பறவைகள் இன ஆர்வலர்களும் முயற்சி செய்தால் சிட்டுக்குருவிகளை அழிவின் நிலையிலிருந்து காக்க முடியும் என்கின்றனர். சிட்டுக்குருவிகளுக்கென்று சிறிய பெட்டிகள், பானைகளை ஆங்காங்கே அமைத்து இவற்றிற்கு உணவு, தண்ணீர் அளித்து வருவதை வழக்கமாக கொண்டிருக்கின்றனர். இதனால் உதகையில் உள்ள ஐந்து லாந்தர் பகுதியில் மாலை நேரங்களில் நூற்றுக்கணக்கான சிட்டுக்குருவிகள் இங்குள்ள மரத்தில் தஞ்சம் அடைவதை வழக்கமாக கொண்டுள்ளன. மக்களோடு இணைந்து வாழ்ந்த இந்த சிட்டுக்குருவிகளின் வாழ்விடம் குறைந்து தற்போது அழிவு நிலையில் இருப்பதை காப்பாற்ற தண்ணீர் வைப்பது, கூண்டுகளை அமைத்து தருவது, உணவு தானியங்களை கொடுப்பது போன்ற முயற்சிகளில் மக்கள் ஈடுபட்டால் அழிவின் பிடியில் உள்ள இந்த சிட்டுக்குருவிகளை காப்பாற்றலாம்.
இன்று உலக சிட்டுக்குருவிகள் தினம். இந்த தினத்தில் வந்து இந்த சிட்டுக்குருவிகளை பாதுகாக்கிறதுக்கும் அது குறித்த விழிப்புணர்வு ஏற்படுத்துறதுக்கும் நிறைய முன்னெடுப்புகள் எடுக்க வேண்டியிருக்கு. சிட்டுக்குருவிகள் நம்ம கூட வந்து ரொம்ப அந்நியமாக இருந்த பறவை. வீடுகள் கூட முற்றங்கள்லையும் கூரைகள்லையும் வாழ்ந்துட்டு இருந்தது. காங்கிரீட் பில்டிங்காக ஆனதுனால அந்த பறவை கொஞ்சம் நம்மளை விட்டு விலகி போச்சு. வீடுகளில் மாக்கோலமெல்லாம் போடுவாங்க, அந்த உணவு தானியமெல்லாம் வச்சு கோலம் போடுவாங்க. அந்த கோலங்கள் இல்லாதனாலையும் சிட்டுக்குருவிகள் நம்மளை விட்டு அந்நியப்பட்டு போச்சு. அது மட்டும் இல்லாமல் விவசாய நிலங்களில் வந்து நிறைய ரசாயன உரங்கள் பயன்படுத்தினாலும் அது சாப்பிட்டு இறந்து போச்சு. செல்ஃபோன் டவர்களாலும் இறந்து போ நிறைய பறவைகள் மறைஞ்சே போயிடுச்சு. இந்த பறவைகள் நம்மளோட மூதாதையர்கள். இந்த பறவைகளை பாதுகாத்தா மட்டும்தான் அடுத்த தலைமுறைக்கு நம்ம இந்த பூமியை விட்டுட்டு போக முடியும். இந்த பூமி வந்து நமக்கு மட்டும் சொந்தமானது இல்லை, இந்த பறவைகள் வனவிலங்குகளுக்கு எல்லாமே சொந்தமானது. அது அதே எண்ணத்தில் வந்து இந்த பறவைகளுக்கு பாதுகாத்து வச்சாக்கா ரொம்ப மகிழ்ச்சியாக இருக்கும். எதிர்வரும் காலம் வந்து மிக கொடுமையான கோடை காலம். அந்த கோடை காலத்தில் சிட்டுக்குருவிகள் மற்றும் அந்த பறவை மற்ற பறவைகளுக்கெல்லாம் உணவு தானியங்கள் கொடுத்தும் நீர் வச்சு பாதுகாக்கணும். இது வந்து மாணவர்களிடையும் இளைஞர்களிடையும் கொண்டு போனால் மட்டுமே அடுத்த தலைமுறைக்கு இந்த பறவைகளை வந்து விட்டுட்டு போக முடியும். பறவைகள் இல்லாத உலகத்தில் வந்து நம்மளால் வாழவே முடியாது. அந்த பறவைகளை பாதுகாக்கணும். அனைவருக்கும் இனிய சிட்டுக்குருவிகள் தின வாழ்த்துக்கள்.